வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு முட்டைக்கோஸ் கதையை பற்றி சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. துலுங்னு சொல்லி ஒரு நதி வந்து ஜர்கிராம்ங்கிற சப்டிவிஷனில், நான் மித்னாப்பூரில் கலெக்டர் ஆகும்போது ஜர்கிராம்ங்கிற ஒரு சப்டிவிஷனில் ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த துலுங் நதிக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருந்தது. அந்த சின்ன கிராமத்தில் 40 விவசாயிகள் வந்து 32 ஏக்கர் நிலத்தை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குத்தகைக்கு விவசாயம் பண்ணுற மாதிரி, அவங்களுக்கு சொந்தமாக அந்த நிலம் கிடையாது. அப்போது நான் வந்து அங்கே போயிருந்தபோது அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அது என்ன கஷ்டப்படுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள் கஷ்டப்படுறாங்கன்னாரு. அங்கே போய் பார்த்தபோது அவங்க சொன்னாங்க, ஐயா இந்த நதி வந்து 12 அடி கீழே இருக்குது. அதிலிருந்து மான்சூன் சமயத்தில் எங்களுக்கு வந்து சில சமயங்கள் அதிகமாக கொட்டிடுது, சில சமயம் கொட்டாமல் போயிடுது. தண்ணி தேவைப்படுற நேரத்தில் எல்லா நேரமும் கிடைக்கும்னு தெரியாது. ஆனால் இவ்வளவு நதியில் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதை இழுத்து எடுக்கிறதுக்கு ஒரு பம்ப் செட் எங்ககிட்ட இல்லை, அது கொடுத்தா உதவியாக இருக்கும். நான் நினச்சேன், இந்த உடனடியாக ஒரு பிடிஓட்ட சொல்லி உடனடியாக அவர் வந்து ஒரு பம்ப் செட்டை கொடுத்து அக்கௌண்ட் எழுதிக்கிட்டு அதெல்லாம் பண்ணாமல் இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை வச்சு பார்ப்போம், இவங்களுடைய சுய முயற்சி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், உங்களுக்கு நான் ஒரு 5 horse power pump set கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நான் இந்த பக்கமே வரமாட்டேன், என் கவர்மெண்ட் ஆஃபீஸர் வரமாட்டாங்க, உங்களுக்கு கெட்டிக்காரத்தனம் தான் நீங்கள் அந்த உங்களுக்கு 5 horse power pump set தானே வேணும், நீங்கள் அதை வச்சு பொழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபார்மர் சயின்ஸ் கிளப்புங்கிற பேரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தேன். உங்களுக்கு பம்ப் செட்டு ஃபயர் பண்ணுறதுக்கு அந்நேரம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 10 ரூபா, இந்த டீசல் செலவு எல்லாம் சேர்ந்து. அப்போ இவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் 5 ரூபாலே முடிச்சுக்குவோம், ஏன்னா இதில் எங்களுக்கு லாபம் வேண்டாமே, எங்களுக்கு தானே கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி 5 ரூபாக்குள்ளேயே முடிச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் கழித்து அவங்கள வந்து நான் போய் பார்க்க போனேன். அந்த மான்சூன் முடிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த வேர் அண்ட் டயர் பம்ப் செட்டுக்கு வாங்கின செலவு எல்லாம் போக நாங்கள் வந்து எங்கள் அக்கௌண்ட்லேயே ஒரு 100 ரூபாய்க்கு மேலே வச்சுருக்கோம் சார், எங்களுக்கு ஒரு கிராப் வந்து அஷ்யூர்ட் ஆயிடுச்சு, அது எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். வயிற்று பாட்டுக்குன்னு இனிமேல் நாங்கள் சிரமப்பட வேண்டியதில்லை, வருஷம் பூரா இந்த ஒரு கிராப்லேருந்து, ஏன்னா அது கேஞ்சட்டிக் பிளைன், அது கங்கை சமவெளி அந்த இதெல்லாம், அதனால் விளையிறது அப்படியே அற்புதமாக விளையும். தண்ணி மட்டும் தேவையான காலத்தில் கொடுத்துட்டோம்னா ரொம்ப அற்புதமாக விளையும். சரின்னு சொல்லிட்டு போயிட்டேன். இது நான் அடிஷ்னல் கலெக்டராக இருந்தபோது நடந்த காரியம். அப்புறம் 2 வருஷம் கழித்து அங்கேயே நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக போனேன். போனபோது அந்த சபங் வில்லேஜ், சபங் அந்த வில்லேஜ் பேர், சபங் வில்லேஜை போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போய் பார்க்க போனேன். போய் பார்க்க போனால் அவங்க வந்து சொன்னாங்க, ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கோம் சார், எங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட் இருக்குன்னாங்க. என்னன்னு சொல்லி கேட்டேன். வின்டரில் வந்து எங்களுக்கு இந்த 5 ஹார்ஸ் பவர் பத்தாது, எங்களுக்கு ஒரு 10 ஹார்ஸ் பவர் கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி 10 ஹார்ஸ் பவர், ஆனால் இதே கண்டிஷன் தான், நாங்கள் வரமாட்டோம், நீங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கணும் சொல்லி 10 ஹார்ஸ் பவர் பம்ப் செட் வந்து வாங்கி கொடுத்துட்டேன். கொடுத்து ஒரு பிப்ரவரி மாதம்னு நினைக்கிறேன், என்னுடைய செக்யூரிட்டி கார்டு வந்து டிஎம் பங்களூர் செக்யூரிட்டி கார்டு வந்து, சார் ஒரு வயசான ஆள் ஒருத்தர் 80-85 வயசு இருக்கும் சார், வந்துக்கிட்டு ஒரு பெரிய மூட்டையோடு வந்து நிற்கிறார் சார், உங்களையே பார்க்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு அப்படின்னாரு. நான் யாருன்னு பார்த்தா அவர் கோஷ்டு பிஹாரி நாயக்னு அந்த வயசான ஒரு விவசாயி. அவரை முதல்ல பார்த்தபோது எனக்கு தெரியும். அவர் நின்றுக்கிட்டு இருந்தார். நான் வர சொல்லுங்கப்பா அப்படின்னு. அவரை செக் பண்ணுன்னா, இல்லை அவரை செக் பண்ண வேண்டியதில்லை, அவர் மூட்டையில் வந்து வெடிகுண்டெல்லாம் இருக்காது, எனக்கு தெரியும், அவரை வர சொல்லுங்கள். அவ்வளோ பெரிய மூட்டையிலேருந்து திறந்தார், பெரிய முட்டைக்கோஸ் ஒன்று. என்ன கோஷ்டு பாபு, என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்டேன். நம்ம வெள்ளாமையில் முதல்ல வந்தது, அதான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்தேனுங்க ஐயா. நம்ம இவ்வளோ பெரிய முட்டைக்கோசு இது வரைக்கும் வந்ததில்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. கொடுத்தோன்னு நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு தேவையானு அவர் உடனே ரொம்ப கான்ஸ்பிரட்டோரியலாக சதி வேலை பார்க்குற மாதிரி என்கிட்ட, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த 32 ஏக்கர் நிலத்தையும் இப்போ நாங்கள் வாங்கிட்டோம், நாங்கள் 40 பேரும் அதுக்கு சொந்தக்காரங்க, எங்களுக்கு ஆளுக்கு 80 சென்ட்டு எங்களுக்கு இருக்குது அப்படின்னாரு. எப்படி பணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு. நீங்கள் கொடுத்ததில் வெள்ளாமை இப்போ 2 வெள்ளாமை 2.5 வெள்ளாமை நடக்குது. அவங்க இந்த உளுந்து இதெல்லாம் போடுவாங்க, அதை வந்து அரை வெள்ளாமைன்னு சொல்லுவாங்க. 2.5 வெள்ளாமை நடக்குது. நிலத்து சொந்தக்காரன் வந்து 30 மைல் தள்ளி இருக்கான். அவன் இந்த நிலம் தான் என்ன வானம் பார்த்த பூமி தானு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டான். நாங்களே விலைக்கு வாங்குறோன்னு சொன்னபோது உங்களுக்கு எங்கப்பா காசு கொடுக்க முடியும்னா, ஏதோ கொஞ்சம் தவணை முறையில் வாங்குறோன்னு சொன்னோம். இந்த 2 வருஷத்தில் தவணை முறை கொடுத்த உடனே அவன் நியாயமான ஆள், எதிர்பார்க்கல வாங்குவோன்னு கொடுத்துட்டான் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். கிளம்பி போகும்போது என் கையை பிடிச்சிக்கிட்டு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை நான் எத்தனை வருஷமானாலும் மறக்க முடியாத அந்த வார்த்தை. அவர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், ஐயா நீங்கள்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்தீங்கன்னா நான் வாழ்க்கை பூரா இது மாதிரி ஒரு விவசாய தொழிலாளியாக இருந்திருக்க மாட்டேன், என்றைக்கோ நிலத்து உரிமையாளர் நான் ஆயிருப்பனே அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை விட ஒரு கலெக்டராக இருக்கிற ஒருத்தருக்கு பாராட்டுங்கிறது அந்த ஏழை எளியவர்கள்ட்டேருந்து வருதில்ல, அதை விட பெரிய பாராட்டு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கோஷ்டி பிகாரி நாயக் வந்து என் மனசில் வந்து நிலைச்சி நின்றுட்டுருக்கார். இந்த நாளை இணைய நாளாக இத்துடன் முடித்துக்கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.